எல்லாரும் கரங்கள் கொண்டு வந்திருக்கீங்களா? நீங்கள் சத்தமாக பாடுறதை பார்த்து இன்னும் இங்கே வராதவங்களும் சீக்கிரம் வரணும், சரியா? எல்லாரும் சத்தமாக பாடலாமா? மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும். எல்லாருக்கும் அந்த பாட்டு தெரியுமா? எல்லாரும் என்னுடன் இணைந்து கரங்களை தட்டி நாம் உற்சாகமாக இந்த பாடலை பாடுவோம். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. ஹல்லேலூயா. எல்லாரும் தூக்கத்துல இருந்து வெளியில வந்துட்டீங்களா? சரி, இந்த நாளிலேயும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஆயத்தமாக நாம் யாவரும் தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிடம் நாம் ஆண்டவரிடத்துல கேட்போம். அன்பின் ஆண்டவரே ஏசப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலேயும் கூட இந்த இடத்திலே அப்பா பரிசுத்த பேதுரு ஆலயத்தின் இந்த மூன்றாவது ஸ்தோத்திர பண்டிகையை காண செய்த தகப்பன், இந்த பெண்கள் கூடுகையை நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க ராஜா. உம்முடைய வார்த்தை என்னும் மன்னாவினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் திருப்தியாக்குங்க சுவாமி. நாங்கள் கேட்க இருக்கிற வார்த்தைகள் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருடைய ஆத்மாவுக்கும் பிரயோஜனமுள்ளதாக இருக்க நீங்கள் உதவி செய்யுங்க சுவாமி. துதி கன மகிமையாவை உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். ஹல்லேலூயா. யாராவது எடுத்தவர்கள் வாசிப்போம். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் அதனுடைய 20 மற்றும் 21வது வசனங்களை வாசிக்க கேட்போம்.
2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 20 மற்றும் 21வது வசனங்கள். ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்கும் ஆனவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். ஹல்லேலூயா. நாம் வாசிக்கிட்ட இந்த வேத பகுதியிலே இரண்டு விதமான பாத்திரங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று கனத்திற்குரிய பாத்திரம், இன்னொன்று கனவீனத்திற்குரிய பாத்திரங்கள். நம்ம வீட்லேயும் நிறைய பாத்திரம் வச்சுருப்போம், அப்படி தானே? நான் பேசும்போது நீங்களும் பேசுனீங்கன்னா தான் நல்லா புரியும், சரியா? நம்ம வீட்லேயும் ரெண்டு விதமான பாத்திரங்கள் வச்சுருப்போம். நம்ம டெய்லி வீட்டில் சில்வர் பிளேட்டில் சாப்பிடுவோம். யாராவது வீட்டுக்கு விருந்தாட்கள் வந்தாங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற பிளேட்டில் கொடுப்பீங்களா? இல்லை, அப்படி தானே? வாழையில கொடுப்பீங்க. இல்லாட்டி அதுக்குன்னு வேறு ஏதாவது ஸ்பெஷலாக பிளேட் வச்சுருப்போம். யாராவது வந்தாங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சில்வர் டம்ளரில் கொடுக்காம வேறு ஏதாவது புதுசாக கப்பில் கொடுப்போம், சரியா? எதனால்? அவங்கள கனப்படுத்துறதுக்காக. டெய்லி நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அது பழசாக இருக்கும், அதனால் நம்ம அதை எடுத்து கொடுக்க மாட்டோம். அதே போல தான் இன்றைக்கும் நம்ம ஒவ்வொருவரும் ஒரு கனவீனமான பாத்திரமாக, ஒரு உடைந்த பாத்திரமாக இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். உடைந்த பாத்திரம் அது எதுக்கெல்லாம் பயன்படும், அதனால் ஏதாவது பயன் இருக்கா என்று சொல்லி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம், சரியா? உடைந்த பாத்திரம் அப்படிங்கும்போது நம்ம எல்லாருமே, நீங்கள் எல்லாரும் யோசிச்சு பாருங்கள், நம்மளும் தனிப்பட்ட காரியங்களில் அநேக நேரங்களில் சில கவலைகளினால், சில பலவீனங்கள்னால மனதளவில் உடஞ்சி போயிருப்போம். வெளியில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ஏப்பா இவங்க தானே, இவங்களுக்கு என்ன குறை அப்படின்னு நம்மளுடைய வெளி தோற்றத்தை வச்சு எல்லாரும் எடை போடுவாங்க. ஆனால் ஒவ்வொருவருடைய இருதயத்துக்குள்ளேயும் என்ன இருக்குன்னு சொல்கிறது நமக்கும் ஆண்டவருக்கும் மட்டும்தான் தெரியும், அப்படி தானே? அதே போல தான் உடைந்த பாத்திரமாகிய நம்மளை நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும், சரியா? அப்போ ஒரு உடைந்த பாத்திரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகள் 7வது அதிகாரம், யாராவது எடுத்தவர்கள் வாசிப்போம். நியாயாதிபதிகள் 7வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். அந்த 300 பேரை 3 படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காளத்தையும் வெறும் பானையையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவெட்டியையும் கொடுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. சரியா? இதுக்கு முந்தின அதிகாரங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இஸ்ரவேல் மக்கள் பயங்கரமான பாவங்களினால பொல்லாத கிரியைகளுக்குள்ள அகப்பட்டிருந்தாங்க. முதல்ல இஸ்ரவேல் எகிப்தியருக்கு அடிமையாக இருந்தாங்க. அவங்கள ஆண்டவர் மீட்டு ரட்சித்தார். திரும்பவும் அவங்க உலக பிரகாரமான காரியங்களுக்கு அடிமையானதுனால திரும்ப மீதியானருடைய கைகளில் அகப்பட்டு அவங்களுக்கு அடிமையாகி கிடந்தாங்க. நம்ம யாராவது ஒருத்தருக்கு அடிமையாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவோமா? இல்லை, அப்படி தானே. நம்ம சொல்கிறத எல்லாரும் கேட்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். அதே போல தான் இந்த இஸ்ரவேல் மக்களும் ரொம்பவும் வேதனையோடு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள கிதியோன் அப்படிங்கிற ஒரு சாதாரணமான ஒரு மனிதனை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இந்த மீதியானியருடைய கூட்டத்தை 16வது வசனத்துல கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா வெறும் பானையையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவெட்டியையும் கொடுத்து அப்படின்னு சொல்லி, ஒரு பானை அதுக்குள்ள ஒரு தீப்பந்தத்தை மட்டும் வச்சு கொண்டு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அனுப்பிட்டாரு. வெறும் பானைக்குள்ள தீப்பந்தத்தை வச்சா ஏதாவது தெரியுமா? தெரியாது, அப்படி தானே. இவனுக்கும் கொஞ்சம் யோசனையா இருந்துச்சு. ஆனாலும் இந்த கிதியோன் போயிட்டே இருந்தான். அந்த சண்டை போர் வருகிற நேரத்துல, இரவு நேரத்துல தான் பயங்கரமான யுத்தம் வந்துச்சு. நீங்க 17வது வசனத்துல கடைசி பகுதியில பார்த்தீங்க அப்படின்னா, எக்காளங்களை ஊதி தங்கள் கையில் இருந்த பானைகளை உடைத்தார்கள் அப்படின்னு வந்திருக்கு. சரியா? 19வது வசனத்துல கடைசி பகுதி பானைகளை உடைத்தார்கள். அப்போ ஒரு பானைக்குள்ள தீப்பந்தம் இருக்கு, வெளியில உள்ள அந்த பானையை உடைச்ச உடனே அதுல உள்ள தீ வெளிச்சத்தினால 3 பகுதிகளாக கிதியோனியர் பிரிந்து போயிருந்தாங்க. மீதியானியர் கூட சண்டையே போடலை. ஆனாலும் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு, அந்த சண்டை போடாமலே, கிதியோனுடைய மக்கள் சண்டை போடாமலே அவங்களுக்கு எல்லா காரியங்களும் ஜெயமாய் முடிந்தது. ஹல்லேலூயா. அந்த பானை மட்டும் உடைக்கப்படலை அப்படின்னு சொன்னா அந்த தீவெட்டியோட வெளிச்சம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே செய்யாது. இன்னைக்கு அதே போலதான் ஆண்டவர் ஒரு பானையாகிய நம்மளையும் ஒரு பானையை போன்ற ஒரு பாத்திரமாக இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். அப்போ பானை உடஞ்சிச்சு அப்படின்னா தான் உள்ள இருக்கிற வெளிச்சம் வெளியில தெரியும். அப்போ நம்ம இருதயத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நம்மளை உடைக்கும் போதுதான் உள்ள இருக்கிறது வெளியில வரும். சரியா? 2 கொரிந்தியர் 4வது அதிகாரத்தின் 7வது வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிப்போம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம்.
வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி
இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
மண்பாண்டங்களில்
அப்போ நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவர் விசேஷித்த கிரியைகளை வைத்திருக்கிறார். நான் வெறுமையான பாத்திரம் அப்படின்னு சொல்லவே முடியாது. நம்மளை உருவாக்குனவர் யாரு? ஆண்டவர். அப்படி தானே? நீங்கள் ஒரு செயின் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செயின் கொஞ்ச நாள் போட்டு போட்டு தேஞ்சி உடஞ்சிட்டுனா என்ன செய்வோம்? டாக்டர்கிட்ட கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். என்ன செய்வோம்? எந்த கடையில் வாங்கினோமோ அந்த நகை கடையில் போய் பற்ற வச்சு வாங்கிட்டு வருவோம். நம்ம எல்லாரையும் யார் உருவாக்குனா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உருவாக்கினார். அப்போ இந்த பாத்திரம் உடையும் போது நம்ம என்ன செய்யணும்? மனிதர்கள்கிட்ட போய் கேட்கக்கூடாது. அவங்களா நம்மளை உருவாக்குனாங்க? இல்லை. அவங்க ஒவ்வொருவரும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு சஜஷன் சொல்லுவாங்க. ஆனால் இதுவே நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் வந்து நம்மளை அர்ப்பணிக்கும் போது உருவாக்குன ஆண்டவருக்கு தெரியும் எதனால் இந்த பாத்திரம் உடஞ்சிருக்கு, எதை வச்சு ஒட்ட வைக்கணும்னு உருவாக்குனவருக்கு தெரியும். அதனால் அப்போ நம்மளை ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து நம்ம அர்ப்பணிக்கும் போது கண்டிப்பாக ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஒரு அழகான கோழி, எல்லார் வீட்லேயுமே கோழி இருக்குது அப்படி தானே? கோழி முட்டை பார்த்துருக்கீங்களா? கோழி முட்டையை நம்ம உடனே உடச்சி போட்டோம்னா ஆம்லேட்டோ ஆஃப் ஆயிலோ கிடைக்கும். இதுவே நீங்கள் உடைக்காம அடகாக்க வச்சிங்க அப்படின்னா 21 நாளில் அழகான கோழி குஞ்சு வரும். நீங்கள் உடைக்கவே இல்லை, ஒன்றுமே செய்யலை, சும்மா அப்படியே வச்சுட்டீங்க, அடகாக்கிறதுக்கும் வைக்கலன்னா அது என்னாகும்? கூமுட்டையாயிரும். அப்படி தானே? நம்மளும் அப்படிதான் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அனுதினமும் வந்து நம்மளுடைய இருதயத்தை உடைச்சி ஆண்டவர்கிட்ட நம்மளுடைய எல்லா பலவீனங்களையும் என்னால் இது முடியலை ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் உடைச்சி கொட்டிகிட்டே இருக்கும்போது ஆண்டவர் அதை ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். ஹல்லேலூயா. சரி, இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம், யோவான் 4ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். அதுல சமாரியா ஸ்திரீயை குறித்து அந்த இடத்துல கொடுத்துருக்கு. சரியா? சமாரியா ஸ்திரீ அப்படிங்கும்போது அந்த ஸ்திரீ ஒரு சமாரியர், இயேசு வந்து ஒரு யூதர். அதனால யூதர்கள் எப்பொழுதுமே சமாரியர்கள் யூதர்கள் கூட ரொம்ப பேச மாட்டாங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு சம்மந்தமுமே இருக்காது. இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த வழியா போறாரு. அந்த ஸ்திரீ வந்து சமாரிய பெண். அவ இன்னொன்று என்ன அப்படின்னா, அவளை ஊர்ல இருந்து எல்லாரும் விலக்கி வச்சிருந்தாங்க. எதனால அப்படின்னா, அவ அநேக பாவங்களுக்கு உட்பட்டதுனால அவளை வெளியில விலக்கி வச்சிருந்தாங்க. உங்க பக்கத்து வீட்டில் உங்களோ உங்களுக்கு ரொம்ப பிரியமானவர்களோ யாராவது உங்கள்கிட்ட ஒரு நாள் பேசாம இருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்குமா? இல்லை, அப்படி தானே புலம்பிகிட்டே இருப்போம். எதுக்குன்னு தெரியல, இந்த அக்கா பேசவே மாட்டேக்காங்க, நேற்று வரைக்கும் என் கூட தான் உட்காந்து பீடி சுற்றிட்டு இருந்தாங்க, யாரோ ஏதோ கோல் சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னு புலம்பிகிட்டே இருப்போம். அவங்க நம்மகிட்ட வந்து பேசுகிற வரைக்கும் நம்மளால் அதை தாங்கவே முடியாது. எதனால் பேசலை எதனால் பேசலைன்னு நமக்குள்ளேயே புலம்பிகிட்டே இருப்போம். சரியா? அதே போல தான் இந்த சமாரிய பெண்ணும் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு பெண், ஒரு உடைந்த நிலையில அந்த இடத்துல இருக்கா. அப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 8வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தா என்றார். அப்போ யாருமே பேசாத ஒரு பொண்ணுகிட்ட இயேசு வந்து தாகத்துக்கு தா அப்படின்னு கேட்ட உடனே அவளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. சரியா? நம்மளும் அப்படி தானே, ஒரு 4 பேர் இருந்துட்டு நம்மளை மட்டும் ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த வேதனை நமக்கும் ஆண்டவருக்கும் தான் தெரியும். அதே போல தான் இவளையும் ஆண்டவர் வந்து தாகத்துக்கு தான் அப்படின்னு இயேசு கேட்ட உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் அவர்கிட்ட சொல்றாரு, நீ என்கிட்ட என்னை யாருன்னு உனக்கு தெரியலை, உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ என்கிட்ட எனக்கு இந்த தண்ணி இல்லை, நான் கொடுக்குற தண்ணீர் ஒரு நாளும் அதுக்கு தாகம் உண்டாகாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி உள்ள வசனங்களில் 13, 14, 15வது வசனங்களில் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ அந்த ஆண்டவர் யாருன்னு அவளுக்கு தெரிஞ்ச உடனே அவளால் சும்மாவே இருக்க முடியல. என்ன பண்ணா ஓடி போய் நீங்கள் பாருங்க, 28வது வசனம் வாசிங்க. அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் கூடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்து தானா என்றார். ஹல்லேலூயா. அவளை ஊர்ல இருந்து எல்லாரும் ஒதுக்கி வெளியில வச்சாங்க. ஆனாலும் அவளுக்கு அறிந்தது. எதனால் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர்கிட்ட போய் என்ன கேட்குறாரு, நீ வீட்டுக்கு போய் உன்னுடைய புருஷனை அழைத்து வா அப்படின்னு சொன்னோடனே அந்த பெண் என்ன சொன்னா அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு புருஷன் இல்லை அப்படின்னு சொல்றா. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, 18வது வசனத்துல, நீ சொன்னது கரெக்டு தான். ஏன் அப்படின்னா உனக்கு இப்போ இருக்கிறவர் புருஷன் இல்லை, உனக்கு ஏற்கனவே 5 புருஷர்கள் உண்டு, நீ என்கிட்ட உண்மையை சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன உடனே நம்ம செய்த ஏதோ ஒரு தப்பை யாராவது நம்மகிட்ட வந்து சுட்டி காட்டினா நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். அப்படி தானே, இது யாருக்குமே தெரியாத, நமக்கு மட்டும் தானே தெரியும் அப்படின்னு யோசிப்போம். அதே போல தான் இந்த பெண்ணுக்கும் ஒரு யோசனை, நமக்கு மட்டும் தானே தெரியும், இவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இவர் தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல உள்ளவங்க எல்லார்கிட்டையும் போய் அதை ஒரு நற்செய்தியாக அறிவித்தால் அவள் நிமித்தமாக அந்த முழு கிராமமும் ரட்சிக்கப்பட்டது. சரியா? அப்போ ஒரு சாதாரணமான ஒரு ஒதுக்கி வைத்த ஒரு உடைந்த பாத்திரமாகி ஒரு சமாரிய பெண்ணை கொண்டு ஒரு ஊர் முழுவதும் ரட்சிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாரும் எம்மாத்திரம் அப்படி தானே? உங்களை கொண்டு எல்லாம் செய்ய முடியுமா? ஒரு அழகான பாட்டு பாடுவோம் அப்படி தானே? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியாத காரியங்களை யாரால செய்ய முடியும்? சர்வ ஞானியாகிய கர்த்தரால் மாத்திரம்தான் செய்ய முடியும். நீங்களும் இந்த சமாரிய பெண்ணை போல அநேகரால் ஒதுக்கப்பட்டு எனக்கு யார் இருக்கான்னு சொல்லி வேதனையோடு இருக்கீங்களா? கண்டிப்பா அந்த சமாரிய பெண்ணுக்கு உதவி செய்த ஆண்டவர், அவளை கொண்டு ஒரு முழு ஊரையை ரட்சித்த ஆண்டவர், நம்மை கொண்டு சாதாரணமான ஒரு மண் பாண்டமாகிய நம்மளை கொண்டு ஒரு உடைந்த பாத்திரத்தை உருவாக்க யாரால் முடியும்? ஆண்டவரால் முடியும். சரியா? பக்கத்துல உள்ளவங்களை பார்த்து சொல்றீங்களா? உங்களையும் உருவாக்க ஆண்டவரால முடியும்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்மளை உருவாக்க யாரால முடியும்? நம்மளை படைத்த ஆண்டவரால முடியும். சரியா? ஒரு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஸ்டோரி தான். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு அழகான விவசாயி இருந்தாராம். அந்த விவசாயி அவருடைய தோட்டத்துக்கு தினமும் ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு குடத்தை எடுத்துட்டு போய் செடிக்கு தண்ணி ஊற்றுவாராம். அப்போ டெய்லி போயிட்டே இருக்கும்போது ஒரு சைடில் உள்ள பானை வந்து லைட்டாக உடஞ்சிருந்துச்சு. அவரால் இங்கேருந்து தூக்கிட்டு போகும்போது முழு குடத்தையும் கொண்டு போய் வைக்க முடியல. நம்ம கஷ்டப்பட்டு அடிபம்பில் தண்ணி பிடிச்சி இடுப்பில் ஒரு குடம், கையில் ஒரு குடம் கொண்டு போகிறோம். கையில் உள்ள குடத்தில் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பாதி தண்ணி காலி ஆகிட்டுனா நமக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமாக இருக்கும், அப்படி தானே? ஆனால் இந்த விவசாயி கஷ்டமே படலை. போகிற வழிகளில் எல்லாமே ஒவ்வொரு விதையாக ஊனி விட்டாராம். அப்போது ஒரு நாள் அந்த பானை சொல்லிச்சான், என்ன நினச்சா எனக்கே வெக்கமாக இருக்குது, என்னால் முழு தண்ணியையும் உங்கள் கூட கொண்டு வந்து தர முடியலையே அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த விவசாயி சொன்னாரா, நீ திரும்பி பாரு, நீ வந்த இடங்கள்லாம் தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்னு டெய்லி ஒவ்வொரு விதையாக ஊனி விட்டேன், எல்லாமே இப்போ பூத்து குலுங்கி பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை பார்த்த உடனே அந்த பானைக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்மளும் அப்படிதான் உடஞ்சி போய் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டோன்னா, நமக்கு பின்னாடி வருகிற ஆண்டவர், நம்ம முன்னாடி நடத்துகிற ஆண்டவர் நமக்கு பின்னாடியும் வந்து எல்லா விதமான காரியங்களையும் நமக்கு சரி பண்ணி தருவார். ஹல்லேலூயா. முதலாவது நம்ம யாரை பற்றி பார்த்தோம்? கிதியோனை பற்றி பார்த்தோம். சரியா? ரெண்டாவது என்ன பார்த்தோம்? சமாரிய பெண்ணை பற்றி பார்த்தோம். மூன்றாவதாக ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புத்தகம், ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனத்தை யாராவது ஒருவர் வாசியுங்கள்.
நிமித்தம் அவர் காயப்பட்டு,
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு
நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு ஆக்கினை அவர் மேல் வந்தது.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது,
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். சரியா? மூன்றாவதாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிந்ததுதான். நீங்க நினைக்கலாம், 3 உதாரணங்களை சொன்னாங்க, முதல்ல தானே இயேசு கிறிஸ்துவை சொல்லணும், மூணாவதா சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். முதல்ல சொன்னதெல்லாம் வீட்டுக்கு போறதுக்குள்ள மறந்துடுவோம். ஆனா கடைசி சொன்னது அதுதான் நம்ம ஆழத்தில், நம்ம மனதில் ஆழமாக பதியும். சரியா? அதனால தான் மூணாவதாக நம்முடைய இயேசு கிறிஸ்துவை நம்ம இதில் பார்க்குறோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மளை போல ஒரு மனிதனாகவே இருந்து எந்த பாடுமே அனுபவிக்காமல் அவர் இருந்தார் அப்படின்னா இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த இடத்துல உயிரோடு இருந்திருக்க மாட்டோம். சரியா? அப்போ ஆண்டவர் நமக்காக பாடுபட்டு நொறுக்கப்பட்டு எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தப்பட்டு அந்த கல்வாரி சிலுவையில் நமக்காக ஜீவனை கொடுத்தார். அந்த கிருபையினால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த இடத்துல வந்து நம்ம ஆண்டவரை ஆராதிச்சுட்டு இருக்கோம். அப்படி தானே? யாரெல்லாம் ஆண்டவர்னால மட்டும்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோங்கிறவங்க மட்டும் சத்தமாக ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? இன்னும் நிறைய பேர் கை உயரவே இல்லை. ஹல்லேலூயா. சரி, அதே போல் நீங்கள் பாருங்க, 5வது வசனம் 7வது வசனம் இப்படி ஒவ்வொரு வசனத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா 7வது வசனத்தில் பாருங்க, அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தால் ஆனாலும் அவர் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை அப்படின்னு கொடுத்துருக்கா. அப்போ ஆண்டவர் அவ்வளோ பாடுகள் வந்தாலும் அவர் அவருடைய வாயை திறக்கலை. நம்ம என்ன செய்கிறோம் இன்னைக்கு? சின்னதாக ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னாலும் புலம்பிகிட்டே இருப்போம். அப்படிதானே? புலம்பாமல் நமக்கு தூக்கமே வராது. யார்கிட்டையாவது ஒரு 4 பேர்கிட்ட சொன்னால் மட்டும்தான் மனதில் இருக்கிற காயம்லாம் ஆறும். அதே போல் யாராவது ஒன்று சின்னதாக சொல்லிட்டாலும் இனி அவங்க அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர்கிட்டையாவது சொன்னாதான் அன்னைக்கே நமக்கு தூக்கம் வரும். ஆனால் ஆண்டவரை அவ்வளோ அடித்து அவ்வளோ பாடுபட்டாலும் அவருடைய வாயை அவர் திறக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம்தான், ஆண்டவரை போன்ற ஒரு விசுவாசம்தான் நமக்கு வரணும். அதை தான் ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். கடைசியாக ஒரே ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். ஏசாயா 54வது அதிகாரத்தில் 11 முதல் 15 வரைக்கும், சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ
நான் உன் கல்களை
நான் உன் கல்களை பிரகாசிக்கும்படி வைத்து
நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரமாக்கி
நீல ரத்தனங்களை உன் அஸ்திபாரமாக்கி
பலகணிகளை பளிங்கும்
உன் பலகணிகளை பளிங்கும்
உன் வாசல்களை மாணிக்க கற்களும்
உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். ஹல்லேலூயா. நீங்க பார்த்தீங்கன்னா 11வது வசனத்துல ஸ்டார்டிங்ல சிறுமைப்பட்டவளை, பெருங்காற்றில் அடிபட்டவளை, தேற்றரவற்றவளை அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த இடத்துல தான் வார்த்தைகள் கொடுத்துருக்கு. சரியா? நம்மளும் இன்னைக்கு சிறுமைப்பட்டிருக்கலாம், தேற்றரவு இல்லாம எனக்கு ஆறுதலுக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி கவலையோடு இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலவீனங்கள் இருக்கு. என்னைய பார்க்க தான் இன்னைக்கு வெளியில சந்தோஷமா இருக்கும். அப்போ என்கிட்ட வந்து கேட்டாதான் எனக்கு என்னென்ன கஷ்டம் இருக்குன்னு தெரியும். அதே போல தான் நீங்களும் எல்லாருமே சிரித்த முகத்தோட இங்கே உட்காந்துருக்கீங்க. உங்க ஒவ்வொருவரையா முன்னாடி வந்து மைக்கு தந்து உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கன்னா நைட்டு வரைக்கும் வேற ப்ரோக்ராமே வைக்க வேண்டாம், சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படி தானே? அதே போல தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உன் பலகணிகளை பளிங்கும், உன் வாசல்களை மாணிக்க கற்களும், உன் மதில்களையெல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். அப்போ நம்ம பிள்ளைகளுடைய சமாதானத்தை விட வேற ஏதாவது சந்தோஷம் நமக்கு இருக்கா? இல்லை. அப்படி தானே? பெண்களாகி நம்ம ஒவ்வொருவரும் கூடி வந்திருக்கோம். நமக்கு என்ன, ஆண்டவரே என் பிள்ளைய நான் எப்படி ஆண்டவரே வளர்க்க போகிறேன், இவளோட என்னுடைய மகனுடைய என்னுடைய மகளுடைய எதிர்காலத்தை நான் எப்படி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கவலையோடு